கோவிந்த சரணம் கோபால சரணம்.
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 ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத தியானம். குடந்தை திருமாலே. விதாத்ரு ஜன்ம பூநாபி கமலேனாபிசுந்தரம் அந்தஸ்புரதலே காண்ட சம்சோபிததனூதரம். நான்முகனின் உற்பத்தி ஸ்தானமான அழகிய தாமரை கொப்பூழையும் அதிலே மின்னி வளைந்து இருக்கின்ற தாமரை கொடியானது திருவயிற்றை சுத்தி வளைத்து அழகியதாக விளங்குகிறது குடந்தை அழகியானுக்கு. ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். அமோகோ லக்ஷ்மணமுனிஹ சாரதாசோகநாசனஹ நிரந்தர ஜனாஜ்ஞான நிர்மோச்சன விசக்ஷணஹ. அமோகஹ பழுதுபடாதவர். ராமானுஜருடைய ஞான பக்தி வைராக்கியங்களும் தர்சனத்துக்காக அவர் செய்த செயல்களும் கிருமிகண்டனை போன்ற பல விரோதிகள் தடை செய்த போதிலும் என்றும் பழுதுபடாமல் இருந்தன என்று கருத்து. லக்ஷ்மண முனிஹி ராமானுஜ லக்ஷ்மண முனிவர் என்னும் திருநாமம் பெற்றவர். அனந்தக பிரதமம் ரூபம் என்று தொடங்கும் பிரமாணத்தில் பரமபதத்தில் ஆதிசேஷனாயிருந்தவரே திரேதாயுகத்தில் லக்ஷ்மணனாகவும் துவாபர யுகத்தில் பலராமனாகவும் கலியுகத்தில் ராமானுசராகவும் சொல்லப்படுகிறதாகையால் இப்பெயர் இவருக்கு மிக பொருத்தியது என்று கருத்து. சாரதாசோக நாசனஹா சரஸ்வதி தேவியின் வருத்தத்தை தீர்த்தவர். கப்யாச ஸ்ருதிக்கு பொருள் கேட்ட காஷ்மீர சாரதா தேவியிடம் அதற்கு சரியான பொருளுரைத்து அவளுடைய வருத்தத்தை தீர்த்து தமது பிரம்மசூத்திர பாஷ்யத்துக்கு ஸ்ரீபாஷ்யம் என்னும் திருநாமத்தையும் தமக்கு ஸ்ரீ பாஷ்யக்காரர் என்னும் திருநாமத்தையும் அடைந்த விருத்தாந்தத்தை நினைப்பது.
நிரந்தர ஜனாக்ஞான நிர்மோச்சன விசக்ஷணஹ. ஜனங்களுடைய அறியாமையை அடியோடு போக்குவதில் வல்லவர். தம் காலத்திலிருந்த ஜனங்களுக்கு நேரில் உபதேசம் மூலமாகவும் எல்லா காலத்திலும் உள்ள ஜனங்களுக்கு ஸ்ரீ பாஷ்யாதி கிரந்தங்கள் மூலமாகவும் அஜ்ஞானமாகிற இருளை என்றும் தொலைக்கிறார் அன்றோ இவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
दययाति प्रबुद्धो मामेवावलोकयन् अप्रच्युतपूर्वसंस्कारमनोरथः जीर्णमिव वस्त्रम् सुखेनेमां प्रकृतिं स्थूलसूक्ष्मरूपां विसृज्य तदानीमेव मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिकृत परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भविष्यसि। मा ते भूदत्र संशयः। अनृतं नोक्तपूर्वं मे न च वक्ष्ये कदाचन। रामोद्विर्नाभिभाषते रामोद्विर्नाभिभाषते सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते। अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम। सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज। अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः इति मयैव ह्युक्तम्। अतस्त्वं तव तत्त्वतः मद्ज्ञानदर्शनप्राप्तिषु निस्संशयः सुखमास्व निस्संशयः सुखमास्व।
अन्त्यकाले स्मृतिर्यातु तव कैङ्कर्यकारिता तामेनां भगवन् अद्य क्रियमाणां कुरुष्व मे इति श्रीभगवद्रामानुजविरचितं शरणागतिगद्यम्। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ सिंहमासे चतुर्दश्याम् अस्यां शुभतिथौ भानुवासर युक्तायां श्रवणं नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரம். திருவேங்கடமுடையான், பொய்கையாழ்வார், தெற்காழ்வான், பிள்ளைலோகாச்சாரியர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். தெற்காழ்வான் திருக்கோட்டியூர் நம்பிகள் குமாரராவர். அவரை பற்றிய குறிப்புகளை இந்நன்னாளில் அறிந்து கொள்வோம். அவதார ஸ்தலம் திருக்கோட்டியூர். அவதார நாள் ஆடி திருவோணம். திருத்தகப்பனார் திருக்கோட்டியூர் நம்பிகள், திருத்தமக்கையார் தேவகி பிராட்டியார். குலம் பூர்வச்சிகை, குடி திருக்கோட்டியூர், கோத்திரம் காஷ்யப கோத்திரம், தாசியநாமம் நாராயணதாசர், ஆச்சாரியர் எம்பெருமானார், இருப்பிடம் திருக்கோட்டியூர். தனியன் ஸ்ரீகோஷ்டி பூர்ண சத்புத்திரம் யதிராஜபதாஸ்ருதம் காஷ்யபான்வய சம்பூதம் நாராயண குரும் பஜே. திருக்கோட்டியூர் நம்பியின் நல்ல பிள்ளையாய் யதிராஜரின் திருவடிகளை அடைந்தவராய் காஷ்யப கோத்திரத்தில் உதித்தவரான நாராயணன் என்னும் திருநாமமுள்ள தெற்காழ்வானை ஆசிரயிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி. ஈஸ்வர இயல். ஈஸ்வர ஸ்வரூபம் எத்தனை விதமாயிருக்கும்? பரத்வம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்வம், அர்ச்சாவதாரம் என ஐந்து விதமாயிருக்கும். பரத்வமாவது எது? பிரகிருதி மண்டலத்துக்கு மேலே விரஜ என்னும் அமுத ஆற்றுக்கு அக்கறையில் காலம் நடையாடாததாய் சுத்த சத்துவமாய் பஞ்ச சக்திமயமாய் நித்தியமாய் ஆனந்த வடிவமாய் விளங்கி நிற்கிறது. மீட்சியில்லாத பரமபதத்திலே திருவனந்தாழ்வான் ஆகிய திருவனையில் அருள் கருணை தேவியான பெரிய பிராட்டியார் வல வட்டத்திலும் பொறை பொறுக்கும் தேவியான பூமி பிராட்டியாரும் ஆனந்த மகிழ் தேவியான நீலா பிராட்டியாரும் இடவட்டத்திலும் இருப்பர். நித்திய முக்தர்களுடைய விஷய அனுபவ கைங்கரியங்களுக்கு பூதனாய்க் கொண்டு ஆதியஞ்சோதி உருவாய் எழுந்தருளியிருக்கும் இருப்பு ஆகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.